Mangalapuram உடையார்பாளையத்தில் இருக்க நூற்றி எட்டு குரூப்ஸ் jallikattu நண்பர்கள் கிட்ட அருமையான ஒரு jallikattu நாயகன் இருக்கான். எந்த jallikattu வழியில் அவுத்தாலும் சொல்ல முடியாத அளவுக்கு வெற்றிகளை மட்டுமே குவிச்சிக்கிட்டு இருக்கான். இவன் எங்கேருந்து வந்தான், எந்தெந்த மாவட்டத்துக்கு போய் வெற்றிகளை குவிச்சிட்டு வந்தான், எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழனின் திமிர் சொந்தங்கள் உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். தலைவன் முதல்ல கண்ணுக்குட்டியில் திருச்சியில் தான் இருந்திருக்கான். திருச்சியிலிருந்து ஒரு வியாபாரி மூலியமாக நம்ம மங்களாபுரத்துக்கு வந்திருக்கான். மங்களாபுரத்தில் இருக்க நூற்றி எட்டு குரூப்ஸ் ஆனந்தானம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் கண்ணுக்குட்டியாகவே வாங்கியிருக்காரு. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் தலைவனை நூற்றி எட்டு காரின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் பேர் வச்சு கூப்பிடுவாங்க. நூற்றி எட்டு காரி காளையை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே முதல் முதல்ல ஒரு பழக்கவாடி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னங்க, உடனே நம்ம நூற்றி எட்டு காரி காளை jallikattu உலகத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அவுக்கிற எல்லா ஜல்லிக்கட்டுலையுமே சிறப்பான வெற்றியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம சேலம் மாவட்டத்தில் நாக்கியம்பட்டி, உளிபுரம், தம்பம்பட்டி, மங்கம்பட்டி, கீரிப்பட்டி, ஏத்தாப்பூர், அப்புறம் நம்ம நலவரப்பட்டி இந்த எல்லா ஊர் ஜல்லிக்கட்டுலையுமே அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த எல்லா ஊர் ஜல்லிக்கட்டுலையுமே வருஷ வருஷம் தவறாமல் நூற்றி எட்டு காரி காளை வந்துடும். அப்புறம் நாமக்கல்லில் முள்ளுக்குறிச்சியில் ரெண்டு வருஷம் அடிச்சிருக்காங்க. அலங்காநத்தம் ஊரில் அடிச்சிருக்காங்க. அப்புறம் சேந்தமங்கலம், பொட்டுரெட்டிப்பட்டி, எருமைப்பட்டி எல்லா ஊர்லேயுமே அடிச்சிருக்காங்க. அப்புறம் தருமபுரியிலையும் ஒரு மூணு வருஷம் அடிச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம குமாரபாளையம், திருப்பூர், கோயம்புத்தூர், திருச்சி மாவட்டத்தில் கூட லால்குடி உட்பட ஒரு நாலு ஊரில் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூணு jallikattu வாடியில் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி மங்களாபுரம் ஆனந்த அண்ணன் மாடுன்னு சொன்னால் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அத்தனை வாடிக்கு போயிட்டு அந்த அளவுக்கு வெற்றிகளை தலைவன் குமிச்சிட்டு வந்திருக்கான். அடுத்த வருஷம் வரக்கூடிய அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் இந்த மாதிரி பெரிய ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வெற்றி அடைந்து வர நூற்றி எட்டு காரி காளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்ககிட்டயும் இந்த மாதிரி நல்ல காளைகள் இருக்குது, உங்களோட காளைகளோட வரலாற்றை பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. அடுத்து ஒரு அருமையான
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah.
I'm taking six shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking six shots till I'm feeling okay. I